ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நம்ம 18ஆம் படி கருப்பனோட வரலாறு தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மலையாள தேசத்துல இருந்து நம்ம கருப்பர் எப்படி திருமாலிருஞ்சோலைக்கு வந்தாருன்னு தாங்க பார்க்க போறோம். மலையாள தேசத்து மன்னர் தமிழகத்துல உள்ள ஒவ்வொரு கோயிலா வழிபட்டுக்கிட்டு வர்றாருங்க. அப்படி வழிபட்டு வரும்போது அப்ப நம்மளோட அழகர் கோயிலுக்கு அவர் வர்றாருங்க. நம்மளுடைய அழகரை வந்து வழிபடுறாருங்க. வழிபடும் போது அவரோட அழகுல மயங்கி இந்த அழகரை நம்ம எப்படியாவது நம்ம தேசத்துக்கு கொண்டு போயிடணும்னு முடிவு பண்றாருங்க. அப்படி முடிவு செய்து சித்துக்களில் வல்லவர்களான 18 சித்தர்களை வந்து தயார் செய்யறாருங்க. அந்த 18 சித்தர்களும் நாங்கள் செல்வதோ சாதாரண இடம் கிடையாது, அதனால் எங்களுக்கு வழித்துணைக்கு ஒரு காவல் தெய்வத்தை நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று மன்னனிடம் கோரிக்கை வைத்தனர். அதற்கு அரசனோ கருப்பனை காவல் தெய்வமாக அனுப்பி வைக்கிறார். 18 சித்தர்களும் கருப்பனும் அழகர் கோயில் வந்தடைஞ்சாங்க. வந்ததுக்கு அப்புறம் அழகரை பார்க்க போறாங்க. அழகரை பார்த்து அவரோட அழகுல மயங்கி அங்கேயே இருக்காங்க. இதை தெளிய வைக்க போன கருப்பரும் அவரோட அழகுல மயங்கிறாரு. இந்த 18 சித்தர்களும் மற்றவர்களின் கண்ணுக்கு தெரியாதவாறு கண்ணில் ஒரு மையை பூசிக்கொண்டனர். அன்று இரவு பூசாரியின் கனவில் சென்ற திருமால், என்னை வேறு தேசத்துக்கு அழைத்துச் செல்வதற்காக என்னுடைய பொலிவையும் அருளையும் இழக்க செய்து கொண்டிருக்கின்றன 18 சித்தர்கள். இதனை நீங்கள் தான் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வந்து கனவில் கூறினார். அதனை தடுத்து நிறுத்துவதற்கான வழியையும் அவரே கூறி சென்றார். மறுநாள் காலையில் அந்த பூசாரி மாந்திரிகத்தை முறிக்கக்கூடிய தூபத்தை போடுகிறார். தூபத்தில் மிளகாய், மிளகு போன்ற பொருட்களை போட்டு அதன் மூலம் அதிக நெடியால் கண்கள் கலங்கி அவர்கள் மை அழிய அவர்கள் 18 பேரும் மக்களின் கண்ணுக்கு தெரிந்தனர்.
அந்த 18 சித்தர்களும் நடந்ததை கூறினர்.
நாங்கள் அழகரை இங்கிருந்து கொண்டு செல்லதான் வந்தோம். ஆனால் அழகரின் அழகில் மயங்கியது உண்மை. அதனால் நாங்கள் இங்கிருந்து எங்கள் தேசத்திற்கு செல்ல விரும்பவில்லை.
எங்கள் அனுமதியின்றி அழகரை இனி யாரும் நெருங்க முடியாது.
நீங்கள் எங்களுக்கு ஒன்று செய்ய வேண்டும். அழகரின் செப்பு திருமேனியை தீண்டிய மாலையும் அழகருக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதமும் எங்களுக்கு படைக்க வேண்டும். அதுவே எங்கள் பிறவி பயன் என்று கூறினர். அதன் பிறகு அந்த 18 சித்தர்களும் வடக்கே அமர்ந்து தவம் செய்து தங்களது உயிரை தாங்களே ஜீவசமாதி செய்து கொண்டனர். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒண்ணு தோணும், நம்ம கருப்பர் எங்க போனாருன்னு. நம்ம கருப்பர் அழகரோட அழகுல மயங்கி நின்னுக்கு இருக்காரு. அப்போ கருப்பனுக்கு அழகர் உத்தரவு பிறப்பிக்கிறாரு. இந்த 18 படிகளின் மேல் அமர்ந்து இந்த 18 பேருக்கும் எனக்கும் இம்மலைக்கும் இம்மக்களுக்கும் நீ காவலாக இருக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கிறார். அப்புறம் என்னங்க, அழகர் எங்க போனாலும் கருப்பன்ட்ட சொல்லாம போக மாட்டாரு.